ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். மேலும் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் 5 குடையவன் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. இந்த தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசி அதிபதி புதன் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றுள்ள நல்ல அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே சிறந்த கிரக அமைப்புகள் இன்னைக்கு காணப்படுதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உயர்வான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. முன்பொரு காலத்துல எவ்வளவோ ஆசைப்பட்டிருப்பீங்க சில பதவி உயர்வுகளுக்காக. அந்த மாதிரி பதவி உயர்வுகள் அப்ப கிடைக்காம இப்போ உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இங்கே சூப்பராக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல உயர்வான ஒரு நாளாக அமைகிறது. அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல கெத்து கொடுங்க. கிட்டத்தட்ட மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். நீங்கள் கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தலாங்க. இப்பொழுது விவசாயிகளுக்கும் வேளாண்மை செய்யக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்குமே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். பயிர் விளைச்சல் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. எனவே குடும்ப ஒத்துழைப்பு உங்களுக்கு வேற லெவலில் நிம்மதியை கொண்டு வந்து தரும். பழைய நினைவுகளை நீங்கள் ஞாபகத்துக்கு கொண்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. அந்த மாதிரி பழைய நினைவுகளை உங்க நண்பர்கள் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இந்த தினம் எதிர்பாலின மக்கள் மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாக நிறைய ஆதாயம் உண்டு. மேலும் நீங்க பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட்டை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான நாள் ஒரு நாள் இன்றைய தினம் நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியவர்களிடம் நீங்கள் வேண்டிய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை இப்பொழுது புதிய மாற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க.
ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க அலட்சியம் காட்டக்கூடாது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ஆரோக்கியம் சீராக மாறும். பொழுதுபோக்குகள் மற்றும் மனம் மகிழக்கூடிய வகையில சில நிகழ்ச்சிகளை கலந்து கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஆனந்தமாக இருப்பீங்க. நீங்க சில செலவுகள் செய்யறதை பார்த்து உங்க பெற்றோர் கவலைப்படுவாங்க. ஸோ நீங்க எந்த செலவுகள் செய்தாலும் அதை எதுக்காக செய்றீங்க அப்படின்றத உங்க பெற்றோரிடம் கலந்துரையாடி அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்படி செய்யலைன்னா உங்க பெற்றோருடைய கோபத்துக்கு நீங்க ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்க ஏதாவது பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக அரேஞ்ச் பண்ணுங்க. உங்களை உற்சாகப்படுத்த நிறைய நண்பர்கள் வருவாங்க. நண்பர்களை நீங்கள் வந்து அழைக்கலாம். சிறந்த புத்தகம் சிறந்த நண்பன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில புத்தகங்கள் மேல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்பட்டு விட்டா நாள் முழுக்க கூட ஒரே ரூம்ல உட்காந்துக்கிட்டு நீங்க கதவை பூட்டிட்டு ஒரு புத்தகங்களை வந்து வாசித்து நாள் முழுக்க பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த அளவுக்கு புத்தக வாசிப்புல புத்தக படிப்புல உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் சில கோபமான மனநிலையில் இருப்பாங்க. அவருடைய மனநிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர நீங்க ரெடியா இருக்கணும். ஏன்னா அவருடைய வீட்டு உங்க காதலருடைய வீட்டு சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இல்லாமல் இருக்கலாம். அதனால அவர் கொஞ்சம் கோபமா இருப்பாருங்க. அவருக்கு நீங்க ஒரு அருமருந்தாக இருந்து அவரது கோபத்தை அமைதிப்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொண்டால் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. ஸோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க காதலரின் மூடு தெரிஞ்சுக்காம நீங்களும் வந்து அவரை வந்து புண்படுத்தக்கூடாது. இந்த தினம் காலையிலேயே உங்களுக்கு சின்ன சின்ன பவர் கட்டு அல்லது வேலை சில காரணங்களால சிரமம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் உதவியாக இருப்பாங்க. குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு சிறந்த உதவிகளை செய்வாருங்க. சில விஷயங்கள் வந்து நீங்க நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு ஒத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் தாராளமாக ஒத்தி வைக்கலாங்க. இன்றைய தினம் நாள் முடிவதற்குள்ளார நீங்க வந்து சிறப்பாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். இருந்தாலும் சில வேலைகள் வந்து தள்ளி போடணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக தள்ளி போடலாம். ஆனா நாளைக்கு காலையில் எழுந்த உடனே நீங்க அந்த விஷயங்களை முதல்ல முடிச்சிறது நல்லது நண்பர்களே. அப்போதான் வந்து உங்களால வந்து சிறப்பாக உங்க வேலைகளை முடிக்க முடியும். நீங்க ஏதாவது காரியங்களை அப்படி தள்ளி வைக்கிறீங்கன்னா முதல் வேலையாக நீங்கள் தள்ளி வைத்த காரியங்களை தான் முடிக்கணுங்க. ஸோ நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க ஏதாவது காரியங்களை தள்ளி வச்சுட்டு அதை மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளே வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நாள் முழுக்க நீங்க அதே நினைத்து வந்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால நீங்கள் காலையில் எழுந்த உடனே என்னென்ன வேலைகள் செய்யணுங்கிற திட்டமிடலை மேற்கொண்டு நீங்க வேலைகளை முடிக்கிறது நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்தாலும் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு வீட்டு வேலைகள் சம்பந்தமான உதவிகள் எல்லாமே செய்யலாங்க. அவருக்கு தேவையான ஆலோசனைகளையும் நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தைகளையும் கூறுவது மட்டுமல்லாமல் அவருடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வது இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவுகளை பேணி பராமரிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆனந்தமான நல்ல வாழ்விற்கு நல்ல ஒரு அடித்தளம் உங்களுக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு பிளான் பண்ணபடியே முடியும். அப்படி முடிக்கலைனாலும் நீங்கள் அடுத்த நாளுக்கு முதல் வேலையாக அதை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. உங்க திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்பதான் வந்து நீங்க நேரத்தை சரியாக பயன்படுத்த முடியுங்க.
இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க தொழில் ரீதியான முயற்சிக்கு உங்க பார்ட்னர் எல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்க. கூட்டு வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு உங்களது கூட்டாளிகள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி பெருகுங்க. இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் சிறப்பாக அமையுங்கிறதுனால உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்கள் மூலமாக உங்க பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சி சூப்பராக இருக்கும். உங்க பிள்ளைகள் வந்து உங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்க குழந்தைகளுக்காக யோசித்து நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் விவசாயம் அமோகமாக இருக்குங்க. பயிர் விளைச்சல் எல்லாம் கூடும். உங்களுக்கு மகசூல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. மேலும் குடும்ப ஆதரவு ஒத்துழைப்பு பெருகக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாலின மக்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க வீட்டு பெரியவர்கள் மூலமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். இன்றைய தினம் ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்படணும். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். ஆரோக்கியத்தை நீங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்துல எந்த விதமான அலட்சியம் காட்டாமல் இருந்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆரோக்கியம் சீராதனால உங்க காரியங்களை சிறப்பாக நீங்க ஈடுபடுத்தி வெற்றிகளை பெற முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.